வணக்கம். மஹாவிஷ்ணு பேச்சும் முடியாத சர்ச்சையும். நான்கைந்து நாட்களுக்கு முன்பு சென்னை அசோக் நகரிலும் பின்னர் சைதாப்பேட்டையிலும் ஆன்மீக பேச்சாளராக கருதப்படும் மஹாவிஷ்ணு பேசிய பேச்சு கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைத்தளங்களை ஆக்கிரமித்து வருகின்றன. மஹாவிஷ்ணு பேசியது சரி என்று ஒரு தரப்பும், சரியில்லை என்று இன்னொரு தரப்பும் என இரண்டு தரப்பும் ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீகம் என்பது நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது என்றும், கடவுள், மறுபிறவி போன்றவை என்பது உண்மை என்று ஒரு தரப்பும், அவையெல்லாம் மனிதனின் கற்பனை என்று இன்னொரு தரப்பும் கூறி வருகின்றது. ஆன்மீகத்தையும் அறவுரையையும் அறிவுரையையும் பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்காமல் வேறு எங்கு சொல்வது என்றும் இன்னொரு தரப்பு கேள்வி எழுப்பி, பகுத்தறிவு என்னும் போர்வையில் நடைமுறைக்கு ஒவ்வாத கருத்தையெல்லாம் சிலர் பேசுவது எந்த வகையில் நியாயம் என்றும், மக்களை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் சில நம்பிக்கைகளை முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்தார்கள் என்றும், அந்த பயம் மட்டும் இல்லாமல் போய்விட்டால் மக்கள் இங்கு யாரும் நிம்மதியாக வாழ முடியாத சூழல் ஏற்படும் என்றும், மேலும் அறிவியல் படித்த மருத்துவர்கள் கூட தங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு நோயாளியை காப்பாற்ற முயற்சி செய்து இறுதியில் என்னால் முடிந்த அனைத்தையும் செய்துவிட்டேன், இனிமேல் கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று இறைவனைத்தான் இறுதியாக கை காட்டுகிறார்கள். அப்படியெனில் அறிவியலாலும் சில செயல்கள் முடியாமல் போவது போல்தான் ஆன்மீகத்திலும் சில செயல்களை மெய்ப்பித்து காட்ட முடியாத காரணத்தாலேயே அதனை உண்மை இல்லை என்று ஓரங்கட்டி விட முடியுமா என்று கேள்வி எழுப்புகிறார்கள். நாம் குழந்தையை பார்த்து தப்பு செய்தால் சாமி கண்ணை குத்திவிடும் என்று சொல்கிறோம். அதற்காக சாமி வந்து கண்ணை குத்தி விடுமா? அது போலத்தான் தப்பு செய்தால் தண்டனை கிடைக்கும், அதனால் வாழ்க்கையில் தப்பு செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படி கூறுகிறார்கள் என்றும், ஒரு கருத்தை சொல்வதற்கு ஒருவருக்கு உரிமை இருக்கிறது, வேண்டுமானால் அந்த கருத்துக்கு எதிர்கருத்தை மஹாவிஷ்ணு பேசிய பிறகு அதே மேடையில் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் சங்கர் பேசியிருந்தால் அதற்கான விளக்கம் அப்போது அளிக்கப்பட்டிருக்கும், இது போன்ற வீணான சர்ச்சைகளை அது எழுப்பியிருக்காது என்றும், இப்படி ஒவ்வொரு பேச்சுக்கும் எதிர்ப்பு தெரிவித்தால் இறுதியில் யாருமே எந்த கருத்தையும் எடுத்து வைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். இதுபோன்று பேசும்போதே பிரச்சனையை ஏற்படுத்தி இறுதியில் எந்த ஒரு கருத்தையும் கூற முடியாத நிலையை ஏற்படுத்திவிடும் என்று கூறி, அப்படியானால் குறிப்பிட்ட ஒரு மதத்தை பற்றியும் குறிப்பிட்ட ஒரு பிரிவினரை பற்றியும் பல ஆண்டுகளாக சிலர் கடுமையாக விமர்சித்து வருவது எந்த வகையில் நியாயம் என்றும் சிலர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். வேறு ஒரு தரப்போ அரசே ஆன்மீக மாநாட்டை நடத்தும் போது பள்ளியில் ஆன்மீகத்தை ஏன் பேசக்கூடாது என்றும், ஒரு காலத்தில் ஒழுக்க நெறி கல்வி என்று ஒன்று இருந்தது, இப்போது அது இல்லாமல் போகவேதான் நாங்குநேரியில் ஒரு பள்ளி மாணவனை சக மாணவர்களே சென்று தாக்கும் அளவுக்கு சகிப்புத்தன்மை இல்லாமல் வளர்கிறார்கள் என்றும், சில மாணவ மாணவிகள் குடிப்பது போன்ற வீடியோக்கள் வெளியான போது மாணவர் சமுதாயம் இந்த அளவுக்கு சீரழிந்து போனதற்கு என்ன காரணம் என்பதை அறிந்து அதற்கான தீர்வை அரசு கொடுத்துள்ளதா என்றும் கேள்வி எழுப்புகிறார்கள். இப்போது பெரும்பாலான சீர்கேடுகளுக்கு அரசு நடத்தும் மதுக்கடைகளும் ஆங்காங்கே புழங்கும் கஞ்சா, மெத்து போன்ற போதைப் பொருட்களும் ஒரு காரணமாக அமைகிறது. அரசு அதனை முற்றிலுமாக தடுத்து நிறுத்தி மாணவர் சமுதாயம் நல்ல நிலையில் வளர முன்வருமா என்ற கேள்வியை பலமாகவும் எழுப்புகிறார்கள். மற்றொரு தரப்பு நேரடியாக ஒருவரை குறிப்பிட்டு சொன்னால்தான் அது குற்றமாக கருதப்படும் என்றும், அதற்கு சட்டத்தில் அப்யூஸ் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும், பொதுவாக ஒரு கருத்தை சொல்லும் போது அது குற்றத்தில் வராது என்றும் அது ஜெனரல் கருத்து என்றும் கூறுவதாகவும் கூறுகிறார்கள். All are equal என்று சட்டம் சொன்னாலும் நடைமுறையில் எங்கே ஈக்குவல் இருக்கிறது? சட்டம் கூட மனித இனத்தை மூன்றாகத்தானே பிரித்து வைத்துள்ளது. ஷெட்யூல்டு கேஸ்ட் அதாவது பட்டியலின சாதி என்றும், அதர் பேக்வேர்ட் கிளாஸ் அதாவது இதர பிற்பட்ட வகுப்பினர் என்றும், ஃபார்வேர்ட் கம்யூனிட்டி அதாவது முன்னேறிய சமூகம் என்றும் அரசியல் சட்டம் மனிதர்களை மூன்றாக பிரித்து வைத்துள்ளது. அரசியல் சட்டமே பட்டியலின சாதி, பிற்பட்ட வகுப்பு, முன்னேறிய சமூகம் என சாதி, வகுப்பு, சமூகம் என்று பிரித்து வைத்திருக்கும் போது all are equal எங்கே இருக்கிறது என்றும் கேள்வி எழுப்புகிறார்கள். இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு கருத்தை கூறி அவரவர்கள் தலைவர்களாகி விடுகிறார்கள். இதன் விளைவு எதிர்கால தலைமுறை சண்டையும் சச்சரவும் கொண்டதாக இருக்கும். அமைதியான சூழலுக்கு இது போன்ற கருத்து மோதல்கள் ஒருபோதும் வழிவகுக்காது என்றும், இப்போதைய மக்களுக்கு தேவை சகிப்புத்தன்மைதான், அது இல்லை என்றால் சமுதாயம் இறுதி வரையில் சண்டையும் சச்சரவுமாகவே இருக்கும் என்றும் கூறுகிறார்கள். இறுதியாக சமூக ஊடகங்கள் பெருகிவிட்ட இந்த காலத்தில் அவரவர்கள் வியூஸ் அதிகரிக்க வேண்டும், அதன் மூலம் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் ஊதி பெரிதாக்கி சமூகத்தில் ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தி வருவதனால் சினிமா துறைக்கு தணிக்கை இருப்பது போல் யூடியூப் போன்ற சமூக ஊடகங்களுக்கும் தணிக்கை முறை கொண்டு வந்தால்தான் இது போன்ற பரபரப்பு செய்திகளை தவிர்க்க முடியும். சமூக ஊடகங்களில் உலவும் சமூக போராளிகள் எத்தனை பேர் நடுத்தெருவில் இறங்கி மக்களுக்காக போராடுகிறார்கள் என்று கணக்கெடுத்தால் முடிவு பூஜ்ஜியமே ஆகும். அந்த பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை வைத்துக் கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்று கண்ணதாசன் பாடலைத்தான் பாட வேண்டியுள்ளது.